பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் 1350வது அவதார திருநாளை எழுச்சியாக உறுதியாக உலகமே வியக்கும் வண்ணம் கொண்டாடிய பேரரசர் பேரப்பிள்ளைகளுக்கு திருநியமம் கொற்றவை காளாப்பிடாரி சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஒற்றுமை, இந்த எழுச்சி, இந்த மறுமலர்ச்சி, இந்த புரட்சி மீண்டும் தொடர வேண்டும். சில உறவுகள் கேட்கின்றார்கள், 1500 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் ஏன் காளாப்பிடாரி கோட்டையை கட்ட வேண்டும் என்று. அன்றைக்கு நம் மன்னர், நம் முன்னோர்கள் கோட்டை, குடவரைகள், நீர்ப்பாசன திட்டங்கள் இவற்றையெல்லாம் கட்டி அமைத்து அறவழியில் ஆட்சி செய்த காரணத்தினால்தான் 2000 ஆண்டுகளுக்கு மேலாகவும் அவர்களை போற்றுகிறோம், வணங்குகிறோம். ஆகவே இவையெல்லாம் வரலாற்று அடையாளங்கள். நம் அடையாளத்தை நாம் என்றைக்கும் இழந்துவிடக்கூடாது. ஊரில் இருக்கின்ற 1008 ஜாதியில் நாம் ஒரு ஜாதி அல்ல, நாம் ஒரு ஆண்ட இணைக்குழு. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஆண்டாண்டு காலமாக துணை நின்ற சமூகம், காவல்காரனாக துணை நின்ற சமூகம், இந்த நாட்டை ஆண்ட சமூகம், அறவழியில் ஆட்சி செய்த சமூகம். அத்தகைய பெருமைக்குரிய சமூகத்தினுடைய விழுமிய கோட்பாடுகளை, மரபு வழி கோட்பாடுகளையும் பண்பாடு கலாச்சாரத்தையும் காத்தருள் வேண்டும் என்பது நம்முடைய கடமை. அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதற்காக இந்த காளாப்பிடாரியை கோட்டையை மீண்டும் அமைப்போம். அடுத்த தலைமுறைக்கு நாம் ஆண்ட வம்சம், நமக்கென்று ஒரு குலதெய்வம், நமக்கென்று ஒரு அரசர் இருக்கிறார் என்பதையெல்லாம் நாம் உலகுக்கு தெரியப்படுத்துவோம். ஓம் சக்தி அன்னை மாகாளத்து காளாப்பிடாரியே போற்றி. வாருங்கள் கோட்டையை அமைக்க. நன்றி, வணக்கம்.